பாருங்க நண்பர்களே, எப்படி மிதக்குது பாருங்க. அதுவும் இல்லாமல் அப்படியே காத்துலேயே சுத்துது பாருங்க. அது எதுக்கு அது வந்து நம்ம போட்டதுக்கு அப்புறம் அந்த ஃபேனை போட்டதுக்கு அப்புறம் எதுக்கு அப்படியே சுத்திட்டே இருக்குது அது போட்டுக்கோ. இதை லைட்டாக சுற்றி விட சொல்லியிருக்கிறாங்க. எப்பா சுத்துதுங்க, இங்க பாருங்க, செம்மையா சுத்துதுங்க. ஐயோ, இதுதான் மிதக்கும் பென்சில். நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து உங்கள் வீட்டு பசங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பொருள் இது. பாருங்க இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, சமைக்கலாம் போகிறது இல்லைங்க. அமேசானில் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணா என்னன்னா மிதக்கும் பென்சிலா மிதக்கும் பென்சிலா ஆனால் வந்து தண்ணியில் போட்டு மிதக்க வைக்கிறது இல்லைங்க. அது வந்து அந்த இடத்துலேயே மிதக்குமா, அதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்துருச்சு. சரி, அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அது வந்து சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளேடு கிளேடு ஒன்றும் எடுத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிச்சிடலாம். பிச்சாச்சுங்க. வா, இங்கே பாருங்க, பிரிச்சிடலாம். அதை பாருங்க, உள்ளே வந்து நல்லா பேக் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதை பிரிச்சிடலாம். அதை இங்கே பாருங்க, உள்ளே எப்படி அழகாக பேக் பண்ணியிருக்காங்கங்க, அடி போடக்கூடாதுன்னு. வா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜாமெட்ரி பாக்ஸ் மாரி இருக்குதுங்க. இன்னும் கீழே விழுது, என்ன இது? அது மட்டும் இல்லைங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காந்தம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதை பாருங்க, உருண்டை காந்தம். இந்த காந்தத்துக்காகலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கேம் உடச்சி அது உள்ளேருந்து அந்த காந்தத்தை எடுப்போம். இல்லைன்னா அந்த அப்படி போடு போடு அந்த மாம்பழம் பாட்டெலாம் வரும் பாருங்க, அந்த செல்ஃபோனு, சின்னோட செல்ஃபோனு. அந்த செல்ஃபோனில் இருக்கிற பா உடச்சி எடுத்தோம்னா சின்ன சின்னோன்னு இருக்கும். அதெல்லாம் வச்சு விளையாடுவோம் ஜாலியாக. அந்த ஞாபகம் தான் வருது. இங்கே பாருங்க, நாலு காந்தம் வச்சிருக்காங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்றுன்னு வச்சுட்டு அடுத்து உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதாங்க சொன்னது மிதக்கும் பென்சில். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மிதக்கும் பென்சில் இருக்கு பாருங்க. இதாங்க ரெண்டு சைடில் வந்து காந்தத்தை வச்சிருக்காங்க, ரெண்டு காந்தம். இதை பாருங்க, இதெல்லாம் மேலே வச்சு மிதக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது கூடயே பார்த்தீங்கன்னா இது சுத்துறதுக்கு வந்து பென்சில் வச்சு இது அந்த காத்தாடியில் இருக்குமே அதை வச்சிருக்காங்கங்க. பேர் தெரியல ஒழுங்கா. இதில் சொறி ஆ ப்ரொப்பல்லர் போல இருக்கு.
ப்ரொப்பல்லர் ப்ரொப்பல்லர்
இது வந்து சுற்றி விடுறதுக்கு போல இருக்கு. இப்படி சுற்றும் போது சுற்றுறது தெரியறதுக்காக. இது எப்படி கோக்கணுங்கிறதுக்காக அந்த பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்காங்க, ஒன்றும் புரியல. அதனால சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்து நம்ம வந்து அதில் இருக்கிற மாதிரி செஞ்சிருவோம். முதல்ல வந்து இதை எடுத்து நேராக வச்சுக்கணுமாமா. இந்த இருக்கு பாருங்க, இந்த அட்டையை இப்படி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இதை எடுத்து வச்சாச்சு. அடுத்து இதோட அந்த கோக்கிறதுக்கு ஒரு அட்டை மாரி இருக்கு பாருங்க. இதை எடுத்து இதை சொருவிக்கணும் பாருங்க. இந்த ஓட்டையில் சொருகணுமாமா. அவ்வளோதான், சொருவியாச்சு. அடுத்து இந்த பென்சில் எடுத்து இதை மாரி வச்சுக்கணுமாமா, அந்த இதில் படுற மாரி. எப்பா இங்கே பாருங்க, மிதக்குதுங்க உண்மையிலேயே. ஏய், இங்கே ஒரு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது லைட்டாக சென்டராக தள்ளி விட்டுவோம். அப்படி சூப்பருங்க. இங்கே பாருங்க, மிதக்குது உண்மையிலேயே. இது இதை லைட்டாக சுற்றி விட சொல்லியிருக்கிறாங்க. எப்பா சுத்துதுங்க, இங்கே பாருங்க, செம்மையாக சுத்துதுங்க. ஐயோ, இங்கே பார்த்தீங்கன்னா நான் வயலில் இருக்கனால காற்று அடிக்கிறதுனால அது வந்து வெளில வெளில போயிடுது. ரொம்ப காற்று அதிகமாக அடிக்கிறதுனால ஆடுது கடை கடன்னு. இங்கே பாருங்க, உண்மையிலே சுத்துதுங்க. இது பயங்கரமாக சுத்துதுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக சுத்துதுங்க. பா, கர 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 கரன்னு சுத்துதுங்க. அது போட்டுக்கோ. காற்று அடிக்கிறதுனால கீழே கீழே ஊந்துருது. இல்லைன்னா கரெக்டாக சுத்துது. வீட்டிலலாம் வச்சு சுற்றி பார்த்தோம்னா இங்கே காற்று வந்து பயங்கரமாக அடிச்சுட்டே இருக்குதுங்க.
அப்பா இங்கே பாருங்க எப்படி சுற்றுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, செம்மையாக இருக்குங்க. வந்து சுற்றிட்டே இருக்குது. அப்படியே வச்சு லைட்டாக அப்படி சுற்றி விட்டா போதும், அது மட்டும் சுற்றிட்டே இருக்குது. இது இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனாலனா எப்படி இது சுற்றுதுன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமே நிறைய வளரும். அப்படி சுற்றுதுன்னு இப்போ எங்கள் மாமாவே சொல்லுவாங்க. எப்படி சுற்றுவாமா சொல்லுங்க மாமா.
அதாவது ஒரு காந்தத்தில் பார்த்தோன்னா ரெண்டு காந்தம் தனித்தனியாக இருக்கா?
ஆ
இந்த காந்தத்துலேயும் வடக்கு இருக்குது, இந்த காந்தத்துலேயும் வடக்கு தெற்கு இருக்குது.
ஆ
அதனால் ஒரே துருவமாக உள்ளது, ஒன்றை ஒன்று விளக்கணும்.
ஆ ம்
அதாவது வடக்கும் வடக்கும் உள்ள காந்தத்தை ஒன்றா வச்சுன்னா விளக்கும், அதே தெற்கும் தெற்கும் உள்ள காந்தத்தை ஒன்றா அப்படி வச்சுன்னா விளக்கும், அதே திருப்பி வச்சுன்னா ஒட்டும்.
ஆ ஆ எதிர் எதிர் திசையில் திருப்பி வச்சா ஒட்டும்.
இப்போ இந்த இதை வச்சு ஆ ஆமாம், ஒரே துருவமாக இருக்கிறதுனால இப்போ மிதக்குதா?
ஆமாம்
இப்போ பாரு, இதை திருப்பி வச்சா ஒட்டிக்கும் பாரு, ஒட்டிக்கிச்சா?
ஆமாம், ஒட்டிக்கிச்சு,
ஆ இதான் அதுதான் ஒரே துருவங்கள் ஒன்றை ஒன்று வந்து விளக்கிடும்.
விளக்கிடும்.
வடக்கும் வடக்கும் ஒன்றா சேராது, தெற்கும் தெற்கும் ஒன்றா சேராது.
ம்
அதே வடக்கும் தெற்கும் ஒன்றா சேர்ந்துடும். இப்போ பாரு, இப்போ விளக்கிடுச்சா? அதை அப்படியே திருப்பி இப்போ பாருங்க, ஒட்டிச்சு.
ம் இப்படி கிராஸாக வச்சோன்னா ஒட்டிக்கிச்சு. நண்பர்களே, இந்த ரெண்டு காந்தமும் பார்த்தீங்கன்னா ஒரே துருவத்தில் இருக்கனால பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து விளக்கு விசை வந்து உருவாகுது. அதே மாதிரி இந்த காந்தமும் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். மூணு காந்தமும் ஒரே துருவத்தில் இருக்கனால பார்த்தீங்கன்னா விளக்கு விசை உருவாகுது. அதனால இந்த காந்தம் பார்த்தீங்கன்னா ஒட்டாது, விளக்கி விளக்கி விடும் இந்த சைடு இந்த சைடும். அது எப்படி மிதக்குது நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த அட்டையை பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வச்சிருக்காங்க, சென்டர் ஆஃப் கிராவிட்டிக்காக. இந்த அட்டையை போயிட்டு இந்த பென்சில் மூலம் வந்து முட்டு கொடுத்து நிற்கிறனால அந்த விளக்கு விசை இதில் வந்து கரெக்டாக போயிட்டு சென்டரில் படிக்கிறதுனால அது அப்படியே நிற்கிது. அதனால தான் நம்ம சுற்றி விட்டா அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. இதே இந்த காந்தத்தை நம்ம பெரட்டி வச்சோம்னா அப்படியே ஒட்டிக்கும். பார்த்தாலும் தெரியும் பாருங்க, அதை ஒட்டுது பாருங்க. இது நம்ம வந்து அந்த கரெக்டான அந்த கிராவிட்டியால தான் இது வந்து நிற்கிதே. இப்போ இதை மாரி நம்ம வந்து வாங்கி வச்சு யூஸ் பண்ணணும். நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது எதுக்குடா கொடுத்துருக்காங்கன்னு கேட்பீங்க. காத்தா காத்தாடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பென்சிலோட இன்னொரு சைடு இருக்கு பாருங்க, பெட்டக் சைடு. இதை வந்து சீவிட்டு இதில் வந்து சொருவத்துக்காக வச்சிருக்கிறாங்க. இதை வந்து அப்படியே சொருவ முடியாது, சீவிப்போம். ஷார்ப்னர் கொடுங்க அம்மா. நல்லா சீவி வச்சிங்க, நல்லா ஷார்ப்பா. உங்களுக்கு யாராச்சும் பிடிக்காத மனுஷா இருந்தான்னு வச்சுங்களேன், அவன் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு இப்படி சொருவி வச்சிருக்க, நல்லா நறுக்குன்னு ஏறிடுவான், ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது. அவ்வளோதாங்க, சொருவியாச்சு. இதை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இதில் வச்சிருவோம். அங்கே பாருங்க, காற்றுல லைட்டாக அதுவே ஆடுது பாருங்க. லைட்டாக நம்ம சுற்றி விடுவோம் அதை. காற்று இந்த வாட்டத்துக்கு இருக்குதே, இப்படி திருப்பிப்போம்.
லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணுவோம். ம்
பா இங்கே பாருங்க எப்படி சுற்றுது பாருங்க. உங்கள் வீட்டில் ஃபேன் ஒர்க் ஆகலைன்னா ஒன்றும் இல்லை, அந்த காந்தத்தை எடுத்து வச்சுட்டு எதுக்கு அப்படி உட்காந்துக்கிட்டீங்கன்னா போதும், அப்படியே அள்ளுது காற்று அந்த அளவுக்கு. இதை பாருங்க, பென்சிலே கீழே விழுது பாருங்க, அந்த அளவுக்கு காற்று அதிகமாக வருதுங்க. மாயமில்லை மந்திரமில்லை, காற்று செய்யும் வேலை. பாருங்க நண்பர்களே எப்படி மிதக்குது பாருங்க. அதுவும் இல்லாமல் அப்படியே காற்றுலேயே சுற்றுது பாருங்க. அது எதுக்கு அது வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் அந்த ஃபேனை போட்டதுக்கப்புறம் எதுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது அது போட்டுக்கோ. நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து உங்கள் வீட்டு பசங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பொருள் இது. ஏன்னா வந்து இது இருந்ததுன்னா இது வந்து சில பேருக்கு எனக்கே இப்போ வந்து டவுட் வருது, இது எப்பட்றா இது ஃபேனை சுத்து சு இது போட்டவொடனே சுற்றுது அப்படின்னு நானே எனக்கே தோணுது. அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வந்து மைண்ட் ஒர்க் ஆகும், அந்த இடத்துல வந்து எப்படி சுற்றுது, எதனால அது மிதக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து யோசிக்க தோணும். அந்த யோசிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த அறிவு வளர்கிறதுக்கு வந்து உதவும். இல்லை டென் டென் வாவ் பா எப்படி சுற்றுது பாருங்க, பார்க்கவே அருமையாக இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது.
இந்த கொஞ்சம் கம்மி இந்த
ஐயோ நீ பாருங்க காற்றுல எப்படி சுற்றுது பாருங்க, அப்படியே கீழே உள்ள மேலே அப்படியே நைஸாக அதுலேயே சுற்றிட்டு இருக்குங்க. காற்று அடிக்க அடிக்க அந்த இது அந்த சுற்றி அந்த காற்று வேகமாக வரதுனால சுற்றுறதுனால அப்படியே சுற்றிட்டே இருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. பா பா ஏ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அட்டா எப்படி சுற்றுது பாருங்களா. அட்டை கர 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 கரன்னு சங்கு சக்கரம் மாதிரி சுற்றுதுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. டா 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 என்ன வேகத்துக்கு சுற்றுது பாருங்க, அப்படியே சுழண்டுகிட்டே இருக்குதுங்க.
பக்கத்து நாக்கு.
எப்போ காற்று அடிக்க அடிக்க அது சுற்றிட்டே இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இது அப்படியே வீட்டில் அப்படி இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நைஸாக டிவி மேலே வச்சுன்னு வச்சுங்க, விருந்தாடி விருந்தாடி யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நேராக வச்சுட்டு அப்படியே பார்க்கறதுக்கு அழகாக வச்சுக்கலாம். அதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதுதான் மிதக்கும் பென்சில். நண்பர்களே உண்மையாக சொல்கிறேன், அந்த மிதக்கும் பென்சில் பாருங்க செம்மையாக இருந்ததுங்க. இது வந்து உங்கள் வீட்டு பசங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரியேட்டிவிட்டி மைண்ட்ஸ்லாம் வந்து நிறையா உங்களுக்கு வந்து உருவாகும். அதனால் சொல்லிட்டு இது இது வந்து வாங்கி கொடுங்க. இது இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா அமேசான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கிங்க. அது மட்டும் இல்லை, என்னால் வாங்கலாம் முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டிலே செய்யலாம். நாலு காந்தம் அந்த மாதிரி வாங்கி ஒரு அட்டை வாங்கி ரெண்டு போல்ட்டை முறுக்கி விட்டு ஒரு பென்சிலை வாங்கி சொருகுனா அதுவே சுற்றும் நல்லா சூப்பராக. இதில் இருக்கிற மாதிரி செஞ்சீங்கனாலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சவாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோவை அடிக்கடி நாங்கள் வந்து இடையில இடையில சொறி விடுவோம், பார்த்துக்கிட்டே இருங்க.